திருநெல்வேலி pothys swarnamahal சார்பில் கொண்டாடப்பட்ட மகளிர் தின விழாவில் வில்லுப்பாட்டு அச்சன்குன்றம் மாதவிக்கு thanga magal viruthu வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
சூப்பரா வந்துட்டு வில்லிசை கலையை வளர்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்கள கௌரவிக்கிறதுல மிகவும் பெருமை கொள்ளுது நமது pothys swarnamahal தங்க மங்கை விருது. கலைவாணி தன்னோட கையில வீணையோட மட்டும் இல்லாம வில்லு பாட்டோட கூட வருவா அப்படின்னு அதற்கு ஒரு சான்றா இருக்கிறாங்க. இடையில இருக்கிற வில்லிசை கலைய இப்ப இருக்கிற 2K கிட்ஸுக்கும் கொண்டு போய் சேர்க்கிற வகையில.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த மேடையில pothys ஸ்வர்ணமஹால்ல மகளிர் தினத்தை முன்னிட்டு வந்து பெண்ணரசிகள் எல்லாம் தேடி தேடி திறமை உள்ளவர்களுக்கெல்லாம் இப்படி ஒரு மேடையை கொடுக்குற வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது வந்து என்னுடைய முதல் மேடையா கூட இருக்குது. அதுக்காக எனக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி அவங்க சொன்ன மாதிரி எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி யாருமே பெண்ணரசிகளை தேடி வந்து இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து award கொடுக்குற அளவுக்கு பாராட்டுகளை தெரிவித்து நம்மளோட திறமையை வெளிக்காட்டுற அளவுக்கு யாரும் பண்ணலை. பட் இந்த மேடையை கொடுத்ததுக்கு pothys ஸ்வர்ணமஹாலுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் பெண்கள் சார்பாகவே. இன்னைக்கு வந்து மகளிர் தினம் வந்து முக்கியமான பெண்கள் வந்து நம் நாட்டின் கண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த இப்போ உள்ள காலத்துல முன்னால இருந்ததுக்கு பெண்கள் வந்து அடுப்படியில மட்டும்தான் இருக்கிற அளவுக்கு முன்னால இருந்துச்சு. ஆனா இப்போ உள்ள காலகட்டங்களை படிச்சு பெரிய லெவல்ல அவங்கவங்களுக்கு என்ன விருப்பம் இருக்கோ அவங்கவங்களுக்கு என்ன திறமை இருக்கிறதோ அதுல சாதிச்சுட்டு வர அளவுக்கு வண்டி ஓட்டுறதா இருக்கட்டும், மற்ற பிடிச்ச விஷயங்கள் டாக்டரோ இன்ஜினியரிங்கோ முடியாதது எதுவும் இருந்துச்சு முன்னால. பட் அதெல்லாம் இப்போ இல்லைன்னு பெண்கள் எல்லாம் சாதிச்சுட்டு வராங்க. அப்படி சாதிச்சுட்டு வர பெண்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்காக ஒரு பாட்டு. கும்மியடி பெண்ணே கும்மியடி உந்தன் கொண்டை குலுங்கவே கும்மியடி, கும்மியடி பெண்ணே கும்மியடி உந்தன் கொண்டை குலுங்கவே கும்மியடி, ஆடி வருகிற முத்தாரம் மாலையும் மாரியம்மாளையும் காளியம்மாளையும் மாயாண்டி சுடலைய நெல்லையப்ப சுவாமிய காந்திமதியம்மாளையும் வாழ்த்தி அவளை போற்றி நீங்க வணங்கி கும்மிய அடி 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 அம்மா வாராளா தேவி வாராளா அவ படக்க இருந்துமே வாராளா வாராளா தேவி வாராளா அவ படக்க இருந்துமே வாராளா, ஆடி வருகிற முத்தாரம் மாலையும் மாரியம்மாளையும் காளியம்மாளையும் நெல்லையப்ப சுவாமியமும் காந்தியதியம்மாளையும் வாழ்த்தி அவரை போற்றி நீங்க வணங்கி கும்மிய அடி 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 எந்த தெருவழி வாராளாமா இளைய கண் கொண்டு பார்ப்பாளா, எந்த தெருவழி வாராளா அவ இளைய கண் கொண்டு பார்ப்பாளா, இலைக்கு இறங்கின முத்தாரம்மாளையும் மாரியம்மாளையும் காளியம்மாளையும் நெல்லையப்ப சுவாமியவும் காந்திமதியம்மாளையும் வாழ்த்தி அவரை போச்சு நீங்க வணங்கி கும்மிய அடி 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 அடி. அம்மா பிறந்தது அயோத்தியவ சடை பிறந்தது சதுரகிரி, அம்மா பிறந்தது அயோத்தியவ சடை பிறந்ததா சதுரகிரி, வேம்பு பிறந்ததா வேதகிரி, அவ விளையாட வந்ததா திருநெல்வேலி. கும்மியடி பெண்ணே கும்மியடி உங்கள் கொண்டை குலுங்கவே கும்மியடி, ஆடி வருகிற முத்தாரம்மாளையும் மாரியம்மாளையும் நெல்லையப்ப சுவாமியவும் காந்திமதியம்மாளையும் வாழ்த்தி அவரை போச்சு நீங்க வணங்கி கும்மிய அடி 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 அடி. பாட்டு வந்து நம்ம தாளத்தோட படிச்சா இதை விட இசை நல்லா இருக்கும். என்னால உங்களுக்கு தொடர்ந்து பாட்டு இருப்பதனால எனக்கு இப்போ உடல்நிலை கொஞ்சம் சரியில்லை, அதனால என்னால முடிஞ்ச வரை பாடியிருக்கிறேன். மறுபடியும் சொல்லிக்கிறேன், பெண்ணரசிகள் அனைவர்களுக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.
சொல்லுமா.
எல்லாருக்கும் வணக்கம். தென்காசி மாவட்டம் சுரண்டை பக்கத்தில் அச்சங்குன்றத்திலிருந்து உங்கள் வில்லுப்பாட்டு mathavi பேசுகிறேன். இன்னைக்கு வந்து உலகத்தில் பெண்ணரசிகளுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து மகளிர் தினம். என்னுடைய சார்பாக பெண்களுக்கெல்லாம், சாதனை பெண்களுக்கெல்லாம், சாதித்து வரக்கூடிய பெண்களுக்கெல்லாம், இன்னும் சாதனை புரியக்கூடிய பெண்களுக்கெல்லாம் என்னுடைய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மகளிர் தினத்தை முன்னிட்டு வந்து இப்போ வில்லுப்பாட்டில் நான் இப்போ 4 வருஷமாக நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். 14 வயசுலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். இன்னைக்கு எனக்கு 19 வயசாகுது. 4 வருஷமாக வில்லுப்பாட்டில் பாடி இன்னைக்கு எனக்கு மகளிர் தினத்தை முன்னிட்டு நம்ம திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி மக்களுக்கெல்லாம் சிறப்பாக ஒரு ஆடையை எடுக்கணும், ஒரு நகை எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் எந்த பொருளாக இருந்தாலும் வாங்கக்கூடிய அளவுக்கு திருநெல்வேலியை அரசு ஆட்சி செய்து வரக்கூடிய pothys ஸ்வர்ணமஹால்ல இருந்து தங்க பெண்கள் விருது வழங்கியிருக்கிறாங்க. 6 பேரை செலக்ட் பண்ணி சாதனை பெண்களுக்கெல்லாம் அதில் எனக்கும் ஒரு பெண்ணாக வந்து விருது கொடுத்துருக்காங்க. அதுக்காக நான் pothys ஸ்வர்ணமஹாலுக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.